நிம்மதியும் முன்னேற்றமும் அருளும் ஸ்ரீ நாகலட்சுமி வாராஹி யாகம். இந்த யாகத்தின் போது அம்மாவினுடைய அவதாரத்தை சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸ்ரீ வராகி அம்மன் வராகமூர்த்தியின் பெண் அம்சமாய் சக்தி வாய்ந்த துடியான பெண் தெய்வம் வராகி தாய். அனைத்து வாழ்வாதாரங்களையும் அளிக்கக்கூடிய ஆதார சக்தி இவள்தான். ஸ்ரீ லலிதாயின் சேனை தலைவி இவங்க தான். தொன்மையான காலம் தொட்டே வாராகி வணங்கப்பட்டு வருகிறாங்க. மகாசக்தி சாருகாசனை சம்ஹாரம் செய்த போது அவளுக்கு துணை நின்றவள் வாராகி. சும்பாசுரனோடு துர்காதேவி போர் புரிந்த போதும் உதவியவள் வாராகி தாய். எலும்புக்கும் நரம்புக்கும் அதி தேவதையான வாராகி வாதம் பித்தம் போன்றவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தவள். இவளுக்கு மயில் தோகையால் விசிறி வெண்ணையும் முறுக்கும் வெள்ளரிக்காயும் நெய்வேத்தியம் செய்து அதற்குரிய பலன் சொல்ல தேவையே இல்லை. அவ்வளோ பலன் அம்மா அள்ளி கொடுப்பாங்க. பஞ்சமி தினத்தன்று தேங்காயில நெய் விளக்கேற்ற வேண்டிய வரத்தை கொடுப்பாங்க. பல்வேறு ரூபங்கள்ல அருளும் தேவி வாராகி கலப்பையை ஆயுதமாக கொண்டு நம் மனங்களில் தைரியத்தை விதைப்பவள். தன் ஞான கலப்பையால் நம் ஆன்மாவை கிளறி மோட்சம் அளிப்பவள். தன்னையே தாழ்த்தி கொள்பவர்கள் தான் தகுதியுடைய ஆன்றோராக முடியும் அல்லவா? அழகே உருவான அம்பிகை புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் அஞ்சி வாழ்வது ஞானத்திற்கு பொருத்தம் இல்லாதது என்பதை காட்டவே பன்றியின் முகத்தை கொண்டுள்ளாள். இதுதான் ஞான நூல்கள் சொல்கிற வேதம். அச்சத்தை நீக்குவதில் இவளுக்கு இணையான தேவி இல்லை. பண்டாசுரனை வதம் செய்ய வேண்டி ஸ்ரீ ராசராஜேஸ்வரி நால்வகை படைகளுடன் போர் புரிந்த போது வாராகியே தலைமையேற்று விக்சரன் எனும் அரசனை மாய்த்தவள். அம்மாவை பற்றிய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்ல சொல்ல நேரம் போராது, அவ்வளவு இருக்கு. உன்மத்த பைரவி, உவந்தத உபசன திரக்கரிணி கிரிபாத என்ற ஐவரும் வாராகியின் பரிவார தேவதைகள். பூமிக்கடியில் விளையும் சர்க்கரைவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பூண்டு, வெங்காயம் அம்மாவுக்கு பிடித்தமான பொருட்கள். காசி வாராகி, உத்தரகோச மங்கை, மங்கைப்படாரி எனும் வாராகி, காஞ்சி காமாட்சியம்மன் சந்நிதி கோஷ்ட வாராகி, பல்லூர் வாராகி, தஞ்சை பெரிய கோயில் வாராகி என்று பல விசேஷ கோயில்கள் அம்மாவுக்கு இருக்கு. அதுல ஒண்ணு நமது நாகபுரத்தில் இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகியும். அறுபது கோடி வாராகிகள் இவளுக்கு ஏவல் புரிவதை சஷ்டி கோடி பிரவருத்தா எனும் திருப்பெயர் எடுத்து கூறுது. வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட திருஷ்டி சோ தோஷம் அச்சம் விலகிட வாராகி வழிபாடு மிக மிக அவசியம். பஞ்சமி தண்டநாதா சமயேஸ்வரி சமய சங்கோத போத்ரினி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஜா சங்கரேஸ்வரி அரிக்னி போன்ற நாமங்களால் துதித்தால் மகிழ்வாள் அம்மா. அம்மாவினுடைய அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைத்து வேண்டிய வரங்களை கொடுத்து தீரா கர்மங்களை தீர்த்து நலம் பல தருவாள் அன்னை ஸ்ரீ நாகலட்சுமி வாராகி தாய். அம்மாவினுடைய பேரருளால் எல்லோரும் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு ஆனந்தமா சந்தோஷமா வாழணுன்ற அருளாசியோடு இப்பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.